அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க பள்ளி கல்வித்துறை மற்றும் பொது நூலக இயக்ககம் சார்பில் நடைபெறும் சென்னை இலக்கிய திருவிழா நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும், முன்னிலை வகிக்கும் மரியாதைக்குரிய காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மரியாதைக்குரிய உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், விழா அறிமுக உரையாற்றவர்களை பொது நூலக இயக்கம் இயக்குனர் அவர்களையும், சிறப்புரையாற்ற வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழக தலைவர் அவர்களையும், Chennai மாவட்ட நூலக ஆணைக்குழு தலைவர் அவர்களையும், வாழ்த்துரை வழங்க வருகை புரிந்துள்ள காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் மற்றும் குழு துணைத் தலைவர் அவர்களையும், காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மற்றும் துணை மேயர் அவர்களையும், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளையும், அரசு துறை அலுவலர்கள், மாணவ மாணவியர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவரையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.